அறிஞர்கள் சொல்லக்கூடியது அஸ்ஸப்ரு ஃபி மஆசி, பாவம் செய்யும் பொழுது அதற்கான வாய்ப்புகள் வரும் பொழுது பொறுமையாக இருக்க வேண்டும். ரொம்ப முக்கியம். இன்றைக்கு சர்வசாதாரணம் சகோதரர்களே, பாவம் செய்கிறோம், இலகுவாக அதை ஒரு பொருட்டில்லாமல் அதை செய்து கொண்டிருக்கிறோம். வட்டி வாங்கினால்தான் உலகத்தில் வாழ்க்கையை நடத்த முடியும். உலகம் அப்படித்தான் மேனிப்புலேட், உலகம் அப்படித்தான் கட்டமைக்கும். உலகம் ஒரு கட்டமைப்பை கட்டமைத்து வைக்கும் நமக்கு முன்பதா. இப்படி வாழ்ந்தாதான் ஒரு வாழ்க்கை. ஆனால் குர்ஆன் ஒரு வாழ்க்கை உங்களுக்கு முன்னால் கட்டமைக்கும். இப்படி வாழ், குர்ஆன் சொல்கிறார். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ். அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கை முறை சொல்கிறது. இப்படிப்பட்ட வாழ்க்கை உலகம் சொல்லும். நீ வட்டி வாங்கு, வட்டி வாங்கினால்தான் உன்னுடைய வாழ்க்கையை இந்த இந்த மண்ணிலே நிலைநிறுத்திக் கொள்ள முடியும். எல்லோரும் வாங்குகிறார்களே. அவன் சொல்லுவான், இல்லை நான் வாங்க மாட்டேன். அல்லாஹ் குர்ஆன் தெளிவாக சொல்லிவிட்டான், நாம் ரிபா வட்டியை சாப்பிடாதீர்கள், லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். அல்லாஹ் சொல்கிறான் அல்ல, நரகத்திலே இரத்த ஆறுகளிலே ஓடுவேனே, வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு, எல்லாம் அவனிடத்தில் இருந்தாலும் அந்த நேரத்தில் என்ன செய்ய என்ன நினைக்கிறான்? அதான் அல்லாஹ் பார்க்கிறான். என்ன நினைக்கிறான்? இல்லை நான் வாங்க மாட்டேன், அல்லாஹ்வுக்காக வாங்க மாட்டேன் என்று அந்த இடத்தில் பொறுமையாக இருந்தால் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ரிபா அந்த மனிதனுக்கு கிடைக்கிறது. திருமணத்திற்கு முன்பதாக உறவுகள், காதல் செய்கிறான், இன்ஸ்டாகிராமில் பெண்ணோடு பேசுகிறான், ஹலாலை கொண்டுதான் நான் இதனை ஆரம்பிப்பேன் என்று அவன் பொறுமை காத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்கான கூலியை கூட லா யுதீஉ அஜ்ரல் முஹ்சினீன் அல்லாஹ் சொல்கிறான். இந்த பொறுமையாளர்கள் முஹ்சினீன்கள், இவர்களுடைய கூலியை ஒருபொழுதும் நாம் வீணடிக்கவே மாட்டோம். அவர்களுடைய கூலி ஒருபொழுதும் இந்த உலகத்தில் வீணடிக்கவே படாது. பாவம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் சகோதரர்கள், நான் செய்ய மாட்டேன். யாருக்காக? அல்லாஹ்வுக்காக, என் ரப்புக்காக. நான் எந்த பாவங்கள் வட்டி வாங்கக்கூடிய நிலை வந்தால் நான் செய்ய மாட்டேன். புறம் பேசக்கூடிய நிலை வந்தால் நான் செய்ய மாட்டேன். பிறருடைய மானத்தை வாட்ஸ்அப்பிலே என்னால் போட முடியும், பிறரை அசிங்கப்படுத்த முடியும், பிறரை வாட்ஸ்அப்பில் அசிங்கப்படுத்த முடியும் என்னால், நான் செய்ய மாட்டேன். காரணம், அல்லாஹ்வுக்காக நான் பொறுமையாக இருக்கிறேன். எனக்கு அல்லாஹ் அந்த கூலியை தருவான் என்கிற அந்த மனோநிலைமை சகோதரர்களே, அதனை நாம் வைக்க வேண்டும். சாதாரண விஷயம் இல்லை சகோதரர்களே. அப்போ இரண்டாவது பொறுமை என்பது பாவ செயல்கள். ஒரு அந்நிய பெண் மெசேஜ் அடிக்கிறான், இன்ஸ்டாகிராமில் வருகிறது, இல்லை நான் செய்ய மாட்டேன். அல்லாஹ் தெளிவாக சொல்லிவிட்டான், இந்த ஹராம், ஹராம் பையன் தெளிவானது ஹராம், அது அதை ஒருபொழுதும் நான் செய்ய மாட்டேன். ஒரு அந்நிய பெண்ணோடு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற இன்ஸ்டாகிராமில் நான் செய்ய மாட்டேன். பொறுமை என்ன செய்வான் அல்லாஹ்? நீ பொறுமை காத்தால் நீ எதிர்பார்க்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உன்னுடைய மனம் பொருந்தி கொள்ளக்கூடிய நிலையிலான மனைவியை உனக்கு அல்லாஹ் தருவார்.